வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஜூலை மாதம் கடகராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கடகராசிக்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட அதிபதி. எப்பவுமே நீர் சார்ந்த ஒரு ராசி சந்திரன், கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு முன் கோபங்கள் அதிகம். கோபத்தில் எடுக்கிற முடிவும் அவசரப்பட்டு பேசுற வார்த்தைகள் அவங்களுக்கு தப்பா போகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணாவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். ஆனா இந்த ஜூலை மாதத்துல உங்க ராசிக்கு வந்து கோச்சாரப்படி கிரக நிலையில உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜூலை மாதம் இருக்க போகுது. உங்க ராசியில புதனும் சுக்கிரனும் சேர்க்கப்பட்டு இரண்டு கிரகங்கள் உங்க ராசியில உட்காந்துருக்கு. அது இல்லாம உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவானும், லாபஸ்தானத்துல குரு பகவானும், 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும், 9ஆம் இடத்துல கும்ப ராசியில சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. அது இல்லாம உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான். இது வந்து இந்த ஜூலை மாதத்துக்கான கடக ராசிக்கான கிரக நிலைகளோட கோச்சாரம். இப்ப இந்த கிரக நிலைகள்னால ஒரு ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் என்னன்னா, உங்களுக்கு வந்து இந்த சனி வக்கரம் அடைஞ்சிருக்கனால இந்த அஷ்டம சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்காது இந்த மாதத்துல. அது இல்லாம சுபகிரகங்களான புதனும் சுக்கிரன் உங்க ராசியில சேர்க்கை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நமக்கெல்லாம் வாய்ப்புகள் வருமா, நமக்கெல்லாம் நல்லது நடக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த காலகட்டத்துல இந்த மாதத்துல தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஜூலை மாதம். இந்த ஜூலை மாதத்துல உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. மெயினா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இந்த பிளட் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, ஸ்ட்ரோக் சம்பந்தப்பட்டது, சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். மெயினா தலைவலிங்கிறது நிறைய பேருக்கு வந்திருக்கும். தலைவலி, கண் எரிச்சல், எப்பவுமே ஏதாவது ஒரு யோசனைகளையே இருந்துட்டு இருப்பீங்க. இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, அது மாதிரி இருக்குமா, இது மாதிரி இருக்குங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் தேவையில்லாம சண்டை வரும். அப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், செல்வாக்கு நிலை உயரப்போகுது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் மதிப்பும் உங்களைய தேடி வரப்போகுது. அப்படி தேடி வரும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுடைய எதிர்பார்த்த விஷயங்கள் ஒண்ணுன்னா நடக்கும். மெயினா உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்க இந்த ஒரு 4-5 மாசத்துல வந்து நீங்க பார்க்காத போகாத மருத்துவமனையே இருக்காது. 2 நாள் நல்லா இருந்தாலும் 3வது நாள் போய் பக்கத்துல இருக்கிற மெடிக்கலாவது போய் மாத்திரை வாங்கி சாப்பிடாம உங்களால இருக்க முடியாம இருந்திருக்கும். விபத்துகளா இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்கும், ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வச்சிருக்கும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். நம்ம பையன் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பொண்ணு நம்ம சொன்னபடி கேட்கல, அவங்களால பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மன உளைச்சல்கள் வந்துடும். இது எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்பவுமே மனிதனுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா நிம்மதியான உறக்கம், நிம்மதியான சாப்பாடுங்கிறது இருக்கும். இப்ப நிம்மதியான வாழ்க்கைய இந்த மாதம் நீங்க வாழ போறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அது இல்லாம புதன் சுக்கிரன் உங்க ராசியில சேர்க்கை பெற்றிருக்கனால அதுவும் அற்புத கிரகமா உட்கார்ந்துருக்குங்க. அது இல்லாம சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இந்த அஷ்டம் சனியினால உங்களுக்கு ஒரு தாக்கம், ஒரு பயம் இருந்திருக்கும். அந்த தாக்கம் பயம் இந்த மாதத்துல உங்களுக்கு இல்லை. அதனால கிரக நிலைகளோட கோச்சாரப்படி உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, பையன் பார்த்துட்டே இருப்பாங்க. 5 வருஷம் ஆச்சுங்க சார், எங்களுக்கு கல்யாணமே ஆகல, நாங்க எதிர்பார்த்த மாதிரி அமையல, நாங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்ததுன்னா ஜாதகம் செட் ஆகல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப இது எல்லாமே கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கல்யாணம் பண்ணிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், நான் என்ன சொல்றது நீ என்ன கேட்கறது, நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு கருத்து வேறுபாடுகள். அதே மாதிரி மத்தவங்க சொன்னா நம்புவாங்க, உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சொன்னா நம்ப மாட்டாங்க. இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரி செய்யக்கூடிய ஒரு மாதமா மாற்றங்களாக இந்த இது உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழில், அடிமை தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு தொழில போய் உங்களால நிரந்தரமா இருந்திருக்க முடியாது. ஒரு 2 மாசம், 3 மாசம், 5 மாசம் இது மாதிரி இருந்திருப்பீங்க. ஒரு இடத்துல நிலையான தொழில் உங்களுக்கு இல்லாம இருந்திருக்கும். அந்த தொழில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வந்துட்டு அவங்க நினைச்ச வாழ்க்கை வந்து நம்ம வாழணும், ஆசைப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழணும், நினைச்ச தொழில் நமக்கு வாழணும் அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்து வெளிநாடுக்குள்ள போயிருப்பாங்க. அங்க போயிட்டு நம்ம எவ்வளவு தூரம் வந்துட்டோம், நம்ம வந்து மறுபடியும் திரும்பி போனா சரிபாட்டு வராது, ஏதோ நம்ம ஆசைகளெல்லாம் குறைச்சிக்கிட்டு நம்ம அந்த வாழ்க்கை நம்ம வாழலாம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வரப்போகுது. தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுது. நல்லா வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல உங்களுக்கு அந்த அங்கீகாரம் மிக்க தொழில், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதிகமான வேலைகள் உங்களுக்கு தேடி கொடுக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஹையர் பொசிஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதெல்லாமே உங்களுக்கு அமையும். அதே மாதிரி புதிய வாகனங்கள் ஏதாவது வாங்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வாங்கினா முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்துல வெளியூர் பயணங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. நைட்ல வந்து டிராவல் பண்றது நைட்டு தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கு இந்த ஜாமீன் இழுத்து போறது, சப்போர்ட் பண்றது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட யாராவது கடன் வாங்கிட்டு போயினாலோ இல்ல அவங்களுக்கு வந்து நீங்க கடன் கொடுத்துருந்தீங்கன்னா கடன் கட்டக்கூடிய சூழ்நிலையில் உருவாங்காமையே போயிருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம கடன் தொல்லைகள், நம்ம கடன் வாங்கிதான் எல்லாமே நம்ம பண்ணலாம், அது நீங்க பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அஷ்டம் சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் கூட சனி உங்களுக்கு வக்கர நிலையில இருக்கிறதுனால நீங்க ஆடம்பரங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு தான தர்மங்கள் நீங்க பண்ணுங்க. நீங்க இந்த இப்ப கிரகநிலைகளோட கோச்சாரப்படி நீங்க தான தர்மங்கள் நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே அமையும். அதனால இந்த வாய்ப்பை வந்து நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. முழுமையா பயன்படுத்தி அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது பண்ணுங்க. சுப நிகழ்ச்சிகள் வந்து பார்த்துட்டீங்கன்னா அசையா சொத்து மேல ஏதாவது விரயம் பண்ணுங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, திருமணம் பண்றது, இது மாதிரி நீங்க சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது மெயினா ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா கிரகநிலைகள் கோச்சாரப்படி உங்க ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அற்புத பலன்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து எதுவுமே நம்மளால பயன்படுத்த முடியாது, நம்ம கஸ்டம்ஸ் என்ன நடக்குது பயந்துட்டே நீங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா எந்த வேலையும் நடக்காது. அதனால பொறுமையா யோசிச்சு நீங்க பண்ணுங்க. கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களோட லைஃபே டோட்டலா மாறும். இந்த சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்க ராசியில சுபகிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். நம்ம என்னதான் கிரக நிலைகள் கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலுமே கூட அது ஒரு 20% ஒத்து வரும். மீதி 80% நமக்கு முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கு, அதனால என்ன மாற்றங்கள் வரும், நம்மளுடைய இப்ப நடக்கக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அந்த தோஷங்களுக்கான வழிகள் என்ன, அந்த வழியில் நம்ம போனோம்னா நமக்கு கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுய ஜாதகத்தை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கணும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.